நாட்டின் மிக அதிக எடை கொண்ட ஜி சாட் செவன் ஆர் என்ற C M S zero three தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை இஸ்ரோ இன்று விண்ணில் செலுத்துகிறது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் விண்வெளி மையத்திலிருந்து இன்று மாலை ஐந்து இருபத்தாறு மணி அளவில் இந்த செயற்கைக்கோள் நாட்டின் அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டான எல் வி எம் த்ரீ மூலம் விண்ணில் செலுத்தப்படுகிறது. மல்டி பேண்ட் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளான C M S zero three பெருங்கடல் பிராந்தியத்தில் விரிவான தொலைத்தொடர்பு வசதிகளை வழங்கும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. L V M three rocket நான்காயிரம் கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை ஏந்திச் செல்லக்கூடிய இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த செலுத்து வாகனமாகும். ஏற்கனவே இந்த ராக்கெட் சந்திரயான் மூன்று விண்கலத்தை வெற்றிகரமாக ஏவி உள்ளது குறிப்பிடத்தக்கது. தெருநாய்களுக்கு எழுபத்தி இரண்டு காப்பகம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தெருநாய்க்கடி விவகாரத்தில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. அதில் தமிழகத்தில் இதுவரை நான்கு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ராபிஸ் தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நாய்களுக்கு கருத்தடை செய்ய நானூற்று ஐம்பது கால்நடை மருத்துவர்களுக்கு கால்நடை பல்கலைக்கழகங்கள் மூலம் பதினைந்து நாள் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைவிடப்பட்ட நாய்கள் உள்ளிட்ட விலங்குகளின் நலனுக்காக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டு முதல் முப்பத்து மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு மட்டும் இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னை தீவுத்திடல் அருகே மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். துணை முதல்வர் தொடங்கி வைத்த மாரத்தான் போட்டியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த விவகாரம் குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதித்து முதலமைச்சர் உறுதியான முடிவெடுப்பார் என்று தெரிவித்தார். அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சென்னையில் தற்போது சாலைகள் செப்பனிடும் பணி நடந்து வருவதாகவும் அவர் கூறினார். கரிபியனில் போதைப் பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகளின் போது அமெரிக்கா அதிக அளவில் ராணுவ பலத்தை பயன்படுத்தியதாக ரஷ்யா கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா, இதுபோன்ற நடவடிக்கைகள் அமெரிக்க உள்நாட்டு மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறுவதாகும் என்று கூறினார். தேசிய இறையாண்மையை பாதுகாக்கும் முயற்சியில் வெனிசுலாவுக்கு ரஷ்யா ஆதரவளிப்பதாக கூறிய அவர், லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரீபியன் பிராந்தியத்தை அமைதி மண்டலமாக பாதுகாக்க போராடுவதாகவும் தெரிவித்தார். பதிமூன்றாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. நவி மும்பையில் உள்ள டி ஒய் பட்டீல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் மோதுகின்றன. இந்திய அணி லீக் சுற்றில் நான்காவது இடம் பெற்று அரையிறுதிக்குள் நுழைந்தது. அரையிறுதியில் ஏழு முறை சாம்பியனான ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இதேபோல் தென்னாப்பிரிக்க அணி அரையிறுதியில் நான்கு முறை சாம்பியனான இங்கிலாந்தை வீழ்த்தி முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. கோப்பையை வெல்லாத வலுவான இரு அணிகளும் மோதுவதால் கடுமையான போட்டி நிலவும் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று ஹோபர்டில் நடைபெறுகிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் ஆஸ்திரேலியா தற்போது ஒன்று பூஜ்ஜியம் என முன்னிலை வகிக்கிறது. மெல்பர்னில் நடந்த இரண்டாவது டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் இந்தியா படுதோல்வியை சந்தித்தது. இதனிடையே ஆஸ்திரேலியா இன்றைய போட்டிக்கான அணியில் சில மாற்றங்களை செய்துள்ளது. கிளன் மேக்ஸ்வெல் மற்றும் ஆடம் ஜாம்பா ஆகியோர் அணியை வலுப்படுத்த இன்று களம் காண்கின்றனர். நியூசிலாந்து கிரிக்கெட் வீரர் கேன் வில்லியம்சன் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். நியூசிலாந்துக்காக தொன்னூற்று மூன்று இருபது ஓவர் சர்வதேச போட்டிகளில் விளையாடிய வில்லியம்சன் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான ரன்களை குவித்துள்ளார். நியூசிலாந்து ஜாம்பவானான வில்லியம்சன் நியூசிலாந்து அணிக்காக டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட்டில் தொடர்ந்து விளையாடுவார். வில்லியம்சன் இரண்டாயிரத்தி பதினொன்றில் தனது டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அறிமுகமானார். எழுபத்தைந்து போட்டிகளுக்கு கேப்டனாக இருந்த அவர் இரண்டு முறை அரையிறுதிக்கும் ஒரு முறை இறுதிப் போட்டிக்கும் நியூசிலாந்தை கொண்டு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே நீதிமன்றத்தில் முடிந்த வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டன. காவல் நிலையங்களின் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் தொடர்பான வழக்குகள் முடிவடைந்தது. இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவின்படி பறிமுதல் செய்யப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை காவல்துறையினர் பெட்ரோல் ஊற்றி எரித்தனர்.